வணக்கம். தமிழ் கணினியகம் பிளாக் ஸ்பாட்டில் இதுவரைக்கும் கணினி சம்மந்தமான பல செய்திகளை போட்டிருந்தோம். ஆனால் அனைத்தும் டேட்டா வடிவில் இருந்துச்சு. இப்போ புதுசாக வீடியோவிலும் போடலான்னு ஒரு ஐடியாவில் வீடியோ வழியாக நான் சில செய்திகளை சொல்கிறேன். அது ஈஸியாக புரியும் அப்படின்றதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணுறேன். இப்போது நம்ம இதில் நிறைய பேர் மொபைல் பயன்படுத்துவாங்க. சில பேரோட நம்பர் தெரியும், சில பேர் கூப்பிடுவாங்க, அவங்க நம்பர் நம்மளுக்கு தெரியாது. இல்லை மிஸ்டு கால் கொடுப்பாங்க, அவங்க நம்பர் தெரியாது. இல்லை யாராவது தவறான அழைப்பு கூப்பிட்டு தவறாக நம்மள்கிட்ட பேசுவாங்க, அவங்களோட நம்பர் நம்மளுக்கு தெரியாது. நம்பர் தெரியும், அவங்க எந்த லொக்கேஷனில் இருந்து பேசுகிறாங்க, அவங்க என்ன சர்வீஸ் ப்ரொவைடர், அவங்க பேர் என்ன அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்வீடன்லேருந்து ஒரு வெப்சைட்டு க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க, ட்ரூ காலர்னு சொல்லி. அந்த ட்ரூ காலர் இணையதளத்தை பயன்படுத்தி நம்ம எப்படி அவங்களோட நம்பரை கண்டுபிடிக்கிறது அப்படின்றத இப்போ பார்ப்போம். இங்கே கூகுள் போங்க. கூகுள் தேடலுக்கு போய் நீங்கள் ட்ரூ காலர் அப்படின்ற ட்ரூ காலர் டைப் பண்ணிங்கன்னா ட்ரூ காலர்னு வரும். அந்த ட்ரூ காலர் வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட் வந்து www.truecaller.com. பார்த்தீங்கன்னா அதில் நிறையா சப்போர்ட்டிங்காக பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு எண்ணை தேடணுன்னா இந்த ஃபோன் நம்பருன்ற இடத்துல நம்ம தேட வேண்டிய எண்ணை என்ட்ரு பண்ணணும். அதுக்கு அடுத்தாப்புல அந்த மேக்னிஃபயர் இருக்கிறத வந்து கிளிக் பண்ணோன்னா நம்ம என்ன நம்பர் என்ட்ரு பண்ணோமோ அந்த நம்பரை இங்கே தேடும். இது எந்த நாட்டில் உள்ள நம்பரை நம்ம தேடணும் அப்படின்றது ஒவ்வொரு தடவையும் இதை மாற்றி தான் ஆகணும். இப்போ இந்தியா, நீங்கள் இந்தியாவில் உள்ள நம்பரை மொதல் ஒன்று போட்டிங்கன்னா அடுத்து மறுபடி போடும்போது அந்த இந்தியாவை மறுபடி செலக்ட் பண்ணணும். ரெண்டாவது இது மட்டும் பத்தாது, நீங்கள் மெயில் அட்ரஸ் வச்சுருந்தீங்கன்னா அதை என்ட்ரு பண்ணணும். பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதை சீக்கிரமாக தேடி கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம சப்போர்ட்டுக்கு இப்போ நம்ம ஒரு நம்பரை தேடி பார்ப்போம். 9787054050 ஒரு என்னோடய நண்பர், அவரோட நம்பரை தேடுவோம்.
பார்த்தீங்கன்னா அவர் பேர் முத்துக்குமார். அவர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு. தமிழ்நாடு. அவரோட நெட்வொர்க் நேம் வந்து வோடாஃபோன். அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த ஏரியாவில் இருக்கிறாரு அப்படின்றதும் வரும். இந்த அளவுக்கு இந்த இணையதளத்தை பண்ணியிருக்கிறாங்க. இதை பயன்படுத்திக்கிங்க. நன்றி.